வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். நீங்கள் உங்கள் டேவை புத்துணர்ச்சியோடையும் தெம்போடையும் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக ஆயுர்வேதம் சொல்கிற தினச்சரியம், அதாவது டெய்லி ரெஜிமெனை ஃபாலோ பண்ணுங்க. இதில் ஃபஸ்ட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்திருக்கிறது. குறிப்பாக 4:30 மணிலேருந்து 6 மணி, அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த டைமில் எழுந்தோம் அப்படின்னா இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம மைண்டையும் பாடியும் அலைன் பண்ணுறதுக்கு இதுதான் சரியான டைம். அடுத்து டீடாக்சிஃபை பண்ணுறதுக்கு க்ளீன் your tongue, நாக்கை சுத்தம் பண்ணுங்க. அப்புறம் ப்ரஷ் பண்ணுங்க. மெயினாக ஆயில் புல்லிங் பண்ணுங்க. ஆயில் புல்லிங் பண்ணுறதுக்கு சீசேம் ஆயில் சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு நல்லெண்ணெய் அலர்ஜி அப்படின்ற பட்சத்தில் கோகோனட் ஆயிலை யூஸ் பண்ணலாம். ஒரு டம்ளர் வெந்நீர் குடிங்க. இது டீடாக்சிஃபிகேஷனுக்கும் டைஜஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து எம்டி your bowels. இயற்கை உபாதைகளை கண்ட்ரோல் பண்ணுறதோ இல்லை ஃபோர்ஸ் பண்ணுறதோ கூடவே கூடாது. அடுத்தது யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறது. இதில் குறிப்பாக சூரிய நமஸ்காரம், அப்புறம் சின்ன சின்ன எக்ஸசைசஸ், கை கால் நீட்டி மடக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஜாயின்ட்ஸ் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பிராணாயாமம், மெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தியானம். பிராணாயாமம்னா மூச்சு பயிற்சி, தியானம்ன்றது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணலாம். இது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், எய்தர் நீங்கள் மியூசிக் கேட்கலாம், இல்லைன்னா உங்களோட பிடிச்ச விஷயங்களை இமேஜின் பண்ணிக்கலாம். அடுத்து gentle massage to your body organs. Especially நம்ம என்ன பண்ணலாம்னா கைகளுக்கும் கால்களுக்கும், ஏன்னா நமக்கு நேரம் இருக்காது, அதனால் டெய்லி பண்ணக்கூடிய கைகளுக்கும் கால்களுக்கும் ஜென்டில் மசாஜ் பண்ணலாம் வித் சீசம் ஆயில் சொல்லக்கூடிய நல்லெண்ணெயில். இதை வந்து பண்ணி முடித்த பிறகு வார்ம் வாட்டரில் குளிக்கலாம். இங்கே வார்ம் வாட்டர் அப்படின்றது சுடுதண்ணி கிடையாது, அதே மாதிரி தொட்டா சில்லுன்னு இருக்கக்கூடாது. அடுத்து காலை சிற்றுண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். குறிப்பாக தானியங்களையும் பழங்களையும் வச்சு, பழங்களில் சீசனல் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பாருங்களேன், உங்களோட ரெகுலர் ஒர்க்கை காமாவும் ஃபோக்கஸாகவும் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. இதனால் டயர்ட் ஆகவே ஆகாது, எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. தினச்சரியம் ஒரு ரொட்டீன் கிடையாது. இதனால் உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, அப்புறம் ஆன்மா, இது மூணுத்தையும் நீங்கள் கேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த தினச்சரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய டெய்லி ரெஜிமெனை ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்க. இது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம்
அதுவே பழகிரும்.
உங்களுக்கு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். ஒரு நல்ல சேஞ்சை அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. நன்றி.